பாகம் இரண்டு காஞ்சி முற்றுகை அத்தியாயம் நாற்பத்தெட்டு மகேந்திர பல்லவர் தோல்வி சிவகாமி வெகுண்ட கண்களுடன் அந்த நாகப்பிடி அமைந்த கத்தியை பார்த்தாள் குரல் தடுதடுக்க நா தழுதழுக்க விசித்திர சித்திரை பார்த்து கூறினாள் பல்லவேந்திரா எந்த பாவியின் கரம் இந்த விஷ கத்தியை மாமல்லர்மேன் செலுத்த எத்தனித்தது கிருபை கூர்ந்து அதை சொல்லுங்கள் என்னால் இது நேர்ந்ததாக இருக்கும் பட்சத்தில் என்று மேலும் அவள் பேசுவதற்குள் சக்கரவர்த்தி குறுக்கிட்டார் ஆத்திரப்பட்டு சபதம் ஒன்றும் செய்ய வேண்டாம் சிவகாமி இந்த பெரும் அபாயம் உன்னால் நேர்ந்ததுதான் ஆனால் நீ அறியாமல் நேர்ந்தது இந்த கத்தி யாருடையதாக இருக்கும் என்று உனக்கு ஒன்றும் தெரியவில்லையா என்று கேட்டார் இம்மாதிரி கத்தியை நான் பார்த்ததே இல்லை பிரபு பேரிலேயே பாம்பை உடைய மனிதர் ஒருவரை உனக்கு தெரியாதா அம்மா நாகநந்தி அடிகளா என்று சிவகாமி கேட்டபொழுது அவளுடைய குரலில் வியப்பும் பயமும் ததும்பின ஆம் அவரேதான் ஐயோ அவர் இதற்காக மாமல்லரை கொல்ல முயல வேண்டும் நம்ப முடியவில்லையே ஏன் நம்ப முடியவில்லை இதைவிட அதிசயமான பயங்கர துவேஷங்களை பற்றி நீ கேட்டதில்லையா நாகநந்தி எதற்காக மாமல்லரை துவேஷிக்கிறார் ஐயோ காவி துணி தரித்த புத்த பிக்ஷுவா இப்படி சிவகாமி புத்த பிக்ஷுவாக இருந்தால் என்ன யாராக இருந்தால் என்ன ஸ்திரீ புத்த பிக்ஷுவின் மனம் கெட்டுப்போகாதா விஸ்வாமித்திரருடைய கடும் தவத்தையே மேனகையின் சௌந்தரியம் கலைத்து விட்டதே புத்த சங்கங்கள் சீர்கெட்டு போயிருக்கும் இந்த நாளில் இது என்ன அதிசயம் என்ன சொல்கிறீர்கள் எனக்கு கொஞ்சம் விளங்கவில்லையே நாகநந்தி எதற்காக மாமல்லரை கொல்ல பார்த்தார் உன்னுடைய சௌந்தரியமாகிய விஷம் பிக்ஷுவின் தலை கேறியதால் தான் அம்மா வேறென்ன இருக்க முடியும் புத்த பிக்ஷுவின் கடின உள்ளத்தையும் உன் மேனி அழகு கவர்ந்தது மாமல்லனுடைய குழந்தை இருதயத்தையும் கவர்ந்தது ஆனால் நீ உனது தூய உள்ளத்தை மாமல்லனுக்கே கொடுத்தாய் பிக்ஷுவின் துவேஷத்திற்கு அதுதான் காரணம் இந்த பாறையில் நீயும் மாமல்லனும் நேற்றிரவு பேசிக் கொண்டிருந்த போது இதே பாறைக்கு பின்னால் புத்த பிக்ஷு கையில் இந்த விஷக்கத்தியோடு ஒளிந்திருந்தார் கிராமத்துக்கு அருகில் உள்ள கோவில் வரை உங்களை பின்தொடர்ந்தார் கடவுளின் அருளும் குண்டோதரனுடைய சர்வ ஜாக்கிரதையும் சேர்ந்துதான் மாமல்லனின் உயிரை நேற்றிரவு காப்பாற்றின குண்டோதரனா காப்பாற்றினான் எப்படி பிரபு உங்களுக்கும் பிக்ஷுவுக்கும் தெரியாமல் குண்டோதரன் உங்களை பின்தொடர்ந்து வந்தான் பிக்ஷு கோவில் மதில் மேலே ஏறி குதித்த பொழுது இந்த கத்தி தவறி கீழே விழுந்தது அதை அவன் எடுத்துக்கொண்டான் பிக்ஷுவை நள்ளிரவில் கோவில் மடைப்பள்ளியில் விட்டு கதவை தாழிட்டு கொண்டு வந்து எங்களிடம் எல்லா விவரங்களையும் சொன்னான் நாங்கள் வந்து பார்ப்பதற்குள் பிக்ஷு மடைப்பள்ளியிலிருந்து மாயமாகிவிட்டார் இப்படி மகேந்திர பல்லவர் சொல்லிய பொழுது சிவகாமியின் முகத்தில் அவ்வப்பொழுது ஏற்பட்ட அதிசயமான மாறுதல்களை எல்லாம் அவர் கவனிக்காமல் இல்லை உண்மையில் நாகநந்தியை பற்றி பேச்சு வந்ததிலிருந்து சிவகாமியின் பாதி மனம் இங்கேயும் பாதி மனம் மடத்திலும் தான் இருந்தது மடத்து உள்ளறையில் தூண் மறைவில் நாகநந்தி நின்ற தோற்றம் அவள் மனக்கண் முன் வந்து கொண்டே இருந்தது இன்னும் அந்த பாதக பிக்ஷு அங்கேயே இருப்பாரா இருந்தால் சக்கரவர்த்தியின் கையில் உள்ள கத்தியை வாங்கி கொண்டு போய் அவரை தன் கையாலேயே கொன்றுவிட வேண்டும் என்று சிவகாமிக்கு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது பல்லவேந்திரா அப்பா எங்கே நான் உடனே மடத்துக்கு போக வேண்டும் என்றாள் சிவகாமி தாயே என் கோரிக்கையை நீ இன்னும் கேட்கவே இல்லையே நான் கோரி வந்த வரத்தை கொடுக்கவே இல்லையே இப்படியெல்லாம் பேசி ஏன் என்னை வதைக்கிறீர்கள் சிற்பியின் மகளுக்கு கட்டளை இடுங்கள் கட்டளை இல்லை அம்மா உன்னிடம் வரம்தான் கோருகிறேன் அதுவும் எனக்காக இல்லை பல்லவ சாம்ராஜ்யத்திற்காக கோருகிறேன் இந்த சாம்ராஜ்யத்தை பெரும் விபத்திலிருந்து காப்பாற்றும் சக்தி இப்பொழுது கையில்தான் இருக்கிறது நான் என்ன செய்ய வேண்டும் மாமல்லனுக்கு ஓலை எழுதி தர வேண்டும் என்ன ஓலை மாமல்லனை நீ விடுதலை செய்வதாக எழுத வேண்டும் உன்னை மறந்து விடும்படி எழுத வேண்டும் பிரபு இந்த ஏழை பெண்ணை ஏன் இப்படி சோதனை செய்கிறீர்கள் மாமல்லரையாவது நான் விடுதலை செய்யவாவது என்னை மறக்கும்படி அவருக்கு நான் எப்படி எழுதுவேன் நான் சம்மதித்தாலும் இந்த கை சம்மதிக்காது சுவாமி சிவகாமி காஞ்சிக்கு மூன்று காது தூரத்தில் வாதாபியின் படைகள் வந்திருக்கின்றன இருந்தாலும் நான் இங்கே உன்னோடு வாதாடிக் கொண்டிருக்கிறேன் இதிலிருந்தே என்னுடைய கோரிக்கை முக்கியமானதென்று உனக்கு தெரியவில்லையா உண்மையை இன்னும் பட்டவர்த்தனமாக சொல்கிறேன் கேள் வாதாபியின் சமுத்திரம் போன்ற சைனியங்களை எதிர்த்து நிற்பதற்கு வேண்டிய படைபலம் இப்பொழுது பல்லவ ராஜ்ஜியத்திற்கு இல்லை இந்த நிலைமையில் தெற்கே இருந்து பாண்டியனுடைய பல்லவ பல்லவராஜ்யத்தை தாக்க வருகிறது நீ மட்டும் மனம் வைத்து என் கோரிக்கையை நிறைவேற்றினால் பாண்டிய சைனியம் பல்லவ சைனியத்தோடு சேர்ந்துவிடும் இரண்டும் சேர்ந்தால் வாதாபி படைகளை வெற்றி கொள்ளலாம் சிவகாமி பல்லவ ராஜ்யத்திற்கு இந்த மகத்தான உதவியை நீ செய்வாயா எனக்கும் பாண்டியர் படையெடுப்புக்கும் என்ன சம்பந்தம் பிரபு பல்லவ இந்த ஏழை சிற்பியின் மகள் என்ன உதவியை செய்ய முடியும் உன் மனதை புண்படுத்த வேண்டாம் என்று பார்த்தால் நீ விடமாட்டேன் என்கிறாய் சிவகாமி பாண்டிய ராஜகுமாரியை மாமல்லனுக்கு கல்யாணம் செய்து கொள்ளுமாறு தூது அனுப்பினார்கள் அதற்கு மாமல்லன் இணங்காததால் தான் பாண்டியனுடைய சைனியமே மீது படையெடுத்து வருகிறது கல்யாணம் செய்து கொள்வதாக சம்மதம் தெரிவிக்க வேண்டியதுதான் உடனே பாண்டிய சைனியம் நம்மோடு சேர்ந்துவிடும் நீ மாமல்லனுக்கு விடுதலை கொடுத்தால் அவனை இதற்கு இணங்க செய்வேன் என்ன சொல்கிறாய் தாயே பல்லவராஜ்யத்திற்கு உயிர் பிச்சை அளிப்பாயா என்று மகேந்திரர் இறைஞ்சினார் சிவகாமி பூமியில் சட்டென்று உட்கார்ந்து மாட்டேன் மாட்டேன் என்னால் முடியாது என்று அலறினாள் பின்னர் விம்மிக் கொண்டே பல்லவேந்திரா உங்களுடைய கையில் உள்ள விஷ கத்தியை என் மார்பில் பாய்ச்சி கொன்று தங்கள் குமாரருக்கு விடுதலை கிடைத்துவிடும் பல்லவ ராஜ்யமும் காப்பாற்றப்படும் ஒரு பெரிய ராஜ்ஜியத்தை காப்பதற்காக ஒரு அபலை பெண்ணை கொன்றால் என்ன கத்தியை எடுங்கள் பிரபு தங்களுக்கு தைரியம் இல்லாவிட்டால் கத்தியை இங்கே கொடுங்கள் நானே என் மார்பில் செலுத்திக் கொள்கிறேன் என்றாள் சிவகாமி நீ ஜெயித்தாய் நான் தோற்றேன் என்றார் மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி பாறை அடியில் மேலே கூறிய சம்பாஷணை நடந்து ஒரு நாழிகைக்கு பிறகு சிவகாமியும் மாயனரும் மண்டபப்பட்ட கிராமத்தை அடைந்தார்கள் மடத்து வாசலை அணுகியதும் சிவகாமி மிகவும் பரபரப்போடு முதலில் பிரவேசித்து அறைக்குள்ளே சென்று பார்த்தாள் தூண்மறைவில் பிக்ஷுவை காணவே இல்லை மடத்திற்குள் வேறு எங்கேயும் அவரை காணவில்லை ஏதோ ஒரு சந்தேகம் உதிக்கவே அவசரமாக சென்று தனது ஆடை ஆபரண பெட்டியை திறந்து பார்த்தால் கையினால் பலமுறை துழாவி பார்த்தாள் ஆடை ஆபரணங்களை எல்லாம் எடுத்து உதறி பார்த்தாள் எப்படி பார்த்தும் சக்கரவர்த்தி கொடுத்த சிங்கமுத்திரையுள்ள லட்சணையை காணவில்லை அதே சமயத்தில் வராக நதிக்கு அக்கறையில் ரதசாரதி கண்ணபிரானிடம் புத்த இந்த காட்டிக் கொண்டிருந்தார் காட்டி தன்னை அவனுடைய ரதத்தில் காஞ்சி மாநகருக்கு விரைவாக அழைத்து போகும்படி கட்டளையிட்டார் கண்ணபிரான் தயக்கத்துடன் அந்த கட்டளையை ஒப்புக்கொண்டு பிக்ஷுவை ரதத்தில் ஏறும்படி கூறினான் இதையெல்லாம் சற்று தூரத்தில் மரங்களின் மறைவில் நின்று சக்கரவர்த்தியும் சத்ருக்குணனும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள் சத்ருகுணன் பாய்ந்து சென்று கண்ணபிரானை தடுப்பதற்கு எத்தனைத்த போது சக்கரவர்த்தி அவனுக்கு சைகை செய்து நிறுத்தினார் புத்த ரதத்தில் ஏறுவதையும் கண்ணபிரான் வேண்டா ரதத்தின் குதிரைகளை தட்டிவிடுவதையும் வீரர்கள் ரதத்தை பின்தொடர்ந்து செல்வதையும் அந்த இருவரும் பார்த்து கொண்டு சும்மா நின்றார்கள் சத்ருகுணனுடைய முகத்தில் கோபம் கொதித்தது சக்கரவர்த்தியின் முகத்திலும் புன்னகை தவிழ்ந்தது